அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை விற்பனை செய்வதற்கு தொன்னூறு நாட்களுக்கு கொள்வனவாளரின் பெயரில் பதிவு செய்வது கட்டாயம். இன்று முதல் மழையுடனான வானிலை மீண்டும் அதிகரிப்பு. அடையாளம் காணப்பட்ட சில இடங்களுக்காக புதிய ரயில் சேவைகள் அறிமுகம். பல்வேறு விமான நிறுவனங்களிடமிருந்து அறவிடப்பட வேண்டிய தொகையை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துமாறு விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சினால் அறிவுறுத்தல். அயர்லாந்தில் ஏற்பட்ட ஈயோவின் புயலினால் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோருக்கு மின்சார நெருக்கடி. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினரும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் நிர்வாக மேம்பாட்டு அலுவலக அமைச்சரான கெத்தரின் வெஸ்டுக்கு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் நேற்று இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் வறுமையொழிப்பு, பிராந்திய அபிவிருத்தி மற்றும் பொருளாதார சமநிலை ஆகியவை உள்ளடங்கலாக அரசாங்கத்தின் பிரதான முன்னுரிமை திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையின் டிஜிட்டல் மயமாக்கலுக்கான முயற்சிகள் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டம் பற்றிய கருத்து பரிமாற்றமும் தேசிய முன்னேற்றத்துக்கான வழிநடத்தல்களின் போது சமூக பொறுப்புகள் மற்றும் அனைத்தும் உள்ளடங்கலாக நிர்வாகம் செய்வதின் முக்கியத்துவம் தொடர்பிலும் இங்கு கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. இந்த சந்திப்பில் இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் ஆண்ட்ரோ பிரச்சிக்கும் பங்கேற்றிருந்தார். பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சாகரிகா போகவந்த, வெளிநாட்டு அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் தமித்ரி சங்கிகா ஆகியோரும் கலந்து கொண்டனர். விற்பனை செய்ய வேண்டுமாயின் தொன்னூறு நாட்களுக்குள் உரிய கொள்வனவாளரின் பெயரில் மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதிவு வாகன திணைக்களத்தில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதல் இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரை ஏற்றுமதி இறக்குமதி கட்டுப்பாட்டாளரின் விதிமுறைகளுக்குட்பட்டு கடன் பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ள வாகனங்களை விடுவிப்பதற்கு இதனூடாக சுங்கப் பணியாளருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி வரை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான இயலுமை காணப்படுவதாக வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாகனங்களை பதிவு செய்வதற்காக இறக்குமதியாளர் அல்லது கொள்வனவாளர் வரி செலுத்துவோருக்கான அடையாள இலக்கம் எனப்படும் டின் இலக்கம் உள்ளடங்கிய ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விதிமுறைகளின் கீழ் இறக்குமதி செய்யக்கூடிய கட்டுப்பாட்டாளர்களுக்கு உட்பட்ட சில வாகனங்களுக்காக மாத்திரமே இவ்வாறு இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகன இறக்குமதியாளர்கள் தவிர்ந்த ஏனைய நபர்களுக்கு ஒரு வருட காலப்பகுதிக்குள் இவ்வாறு ஒரு வாகனத்தை மாத்திரமே இறக்குமதி செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியாளர் ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் டிசம்பர் வரையிலான ஆறு மாத காலப்பகுதிக்குள் அனுமதிக்கப்பட்ட வாகன எண்ணிக்கையை விட இருபத்தைந்து வீதத்திற்கும் அதிகமாக இறக்குமதி செய்வதாயின் அவ்வாறான இறக்குமதியாளர்களுக்கு குறைந்தபட்சம் மூன்று வருடங்களுக்கு வாகன இறக்குமதிக்கு தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். மோட்டார் வாகன இறக்குமதி தொடர்பான விதிமுறைகளுக்கு இணங்காமல் தொடர்புடைய விதிமுறைகளை மீறி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் குறித்த இறக்குமதியாளரால் தொன்னூறு நாட்களுக்குள் தமது சொந்த செலவில் மீள் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் எனவும் வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விதிமுறைகள் இன்று முதல் அமுல்படுத்தப்படும் என வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பல்வேறு விமான நிறுவனங்கள் நாட்டுக்கு செலுத்த வேண்டிய பில்லியன் கணக்கான நிதியை விரைவில் பெற்றுக்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துமாறு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவை போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் அதிகாரிகளுக்கு இதனை தெரிவித்தார். நாட்டில் உள்ள உள்நாட்டு விமான சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான அரசாங்கத்தின் ஏற்பாடுகள் தொடர்பில் இந்த கலந்துரையாடலில் பேசப்பட்டுள்ளது. இலங்கைக்கு புதிய விமான நிறுவனங்களை கொண்டு வருவதற்கும் விமானிகளுக்கான பயிற்சி மற்றும் பதிவுகளை விரிவுபடுத்துவதற்கும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டுக்குள் பன்னிரண்டு மில்லியன் பயணிகளை கொண்டு வருவதற்கான திட்டங்களும் முன்னெடுக்கப்பட உள்ளன. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் விமான நிலைய வசதிகளை முடிந்தவரை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். ரயில் சேவைகளை விரைவுபடுத்தி ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் பல புதிய ரயில் சேவைகளை விரைவில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
ජනවාරි තිස් එක වන දින සිට යාපනයේ දක්වා රාත්‍රී ආරම්භ එමගින් බලාපොරොත්තු වන නැවත වරක් යාපනයේ සඳහා කොළඹ තිබුණ සබඳතාවය යථාවත් කරන්න වැඩිපුර සේවයක් ලබා දෙනවා.
ஜனவரி முப்பத்தோராம் தேதியிலிருந்து யாழ்ப்பாணம் வரை இரவு தபால் கடுகதி ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதனூடாக யாழ்ப்பாணத்திற்கான ரயில் சேவையை மீண்டும் தங்கு தடையின்றி முன்னெடுக்கவும் புதிய சேவைகளை ஆரம்பிக்கவும் எதிர்பார்க்கின்றோம்.
ඊට අමතරව පහුගිය කාලෙදී ගොඩක් සාකච්ඡා වුණු කාරණයක් තමයි ඇල්ල දක්වා දුම්රිය ගමනට තියෙන ඉහළ ඉල්ලුම.
அதற்கு மேலதிகமாக கடந்த காலத்தில் பேசப்பட்ட விடயம் அல்ல வரைக்கும் ரயில் சேவையை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது.
ඒ හා සම්බන්ධව යම් පහසුතා ප්‍රශ්න තිබුණු බවට අපිට වාර්තා ලැබුණා.
அதிக கோரிக்கைக்கு தீர்வு அதிக வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதாகும்.
මේ අධික ඉල්ලුමට තියෙන මුහුණ දීම තමයි වැඩිපුර සැලසුමක් ලබා දෙනවා.
அதன் முதற்கட்டமாக பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் கண்டியிலிருந்து தெமோதர வரைக்கும் ரயில் சேவை ஆரம்பிக்க உள்ளோம்.
ඊට අමතරව අයතාකට සිංහල විරුද්ධව නීතිය ක්‍රියාත්මක කිරීමට දැන් ලබා දෙන්න තියෙන ඔන්ලයින් පහසුකම් අඩුපාඩු නැත්නම් ඒක ඉම්ප්‍රූව් කරලා ඒවා අයතාකට සිංහල විරුද්ධ මේක පළවෙනි පියවර ලෙස පෙබරවාරි පළවෙනි අපි ආරම්භ කරනවා දුම්රියක් නුවර සිට දෙමෝදර දක්වා සති අන්තයේ ගමන් කරන.
அதில் முன்னூற்றி ஐம்பது ஆசனங்கள் உள்ளன. அதற்கு மேலதிகமாக பிப்ரவரி பத்தாம் தேதி நானோயா முதல் எல்ல வரைக்கும் நாளாந்த ரயில் சேவையை ஆரம்பிக்க உள்ளோம். முன்னூற்றி ஐம்பது ஆசனங்கள் உள்ளன. அந்த ரயில் சேவை காலை எட்டு பத்துக்கு ஆரம்பமாகி பதுளை சென்று மீண்டும் பகல் ஒரு மணிக்கு பதுளையிலிருந்து ஐந்து மணியளவில் நானோயாவிற்கு வரும்.
ඒ ආසන තුන්සිය පනහක් විතර තියෙනවා.
ஆகவே இந்த ரயில் சேவை பகல் நேரத்திலேயே முன்னெடுக்கப்படும்.
එමගින් අපිට හොඳ ලැබීමක් ලබා දෙන්නත් පුළුවන්. එතකොට මේ දුම්රිය ගමන් කරන්නේ දවල් කාලයේදී.
இன்று முதல் நாட்டில் மீண்டும் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, தென், வடமேல் மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ස්වදේශී கூம்ப இலங்கையின் நம்பர் ஒன் மூலிகை சவர்க்கார நாமம்.
செய்திகள் தொடர்கின்றன. அரசாங்கத்துக்கு சொந்தமான எண்பத்தி நான்கு நெற்களஞ்சிய சாலைகளை சுத்திகரிக்கும் நடவடிக்கை நிறைவடைந்துள்ளது. ராணுவத்தினரின் பங்களிப்புடன் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, அனுராதபுரம், பொலன்னறுவை, மட்டக்களப்பு, கண்டி, மாத்தளை, பதுளை, மொனராகலை, கொழும்பு, குருநாகல், ரத்தினபுரி, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை மாவட்டங்களில் காணப்படும் நெற்களஞ்சிய சாலைகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இம்முறை பெரும்போக அறுவடையில் இருந்து மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை கொள்வனவு செய்வதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு அமைவாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் கீழ் பசறை நகரத்துக்குள் பிரவேசிக்கும் அனைத்து வாகனங்களும் நேற்று சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன.
போலீசாரும் இராணுவத்தினரும் இணைந்து இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது வெற்றிலை எச்சில் துப்புவர்களுக்கு எதிராக பாதுகாப்பு கடமை அதிகாரிகளினால் அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டன.
அரசாங்கத்தினால் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உப்பின் முதற் தொகுதியை இன்று விநியோகிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் கொள்கலன்களை விடுவிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அரச வணிக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்தார். ஆயிரத்து நானூற்றி எண்பத்தைந்து மெட்ரிக் டன் உப்பு நாட்டை வந்தடைந்துள்ளதாக அரச வணிக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. முற்பதிவு செய்யப்பட்ட அடுத்த தொகை உப்பு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் உப்பு கைத்தொழில் துறையினூடாக விநியோகிக்கப்பட உள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினர் இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அறிக்கையொன்றின் மூலம் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பீடாதிபதி தனது பதவியை ராஜினாமா செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவைக் கூட்டத்தின் பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இது தொடர்பிலான யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று கலைப்பீடத்தில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினர் அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்தனர். அந்த அறிக்கையில் மீறல்களிலும் வன்முறைகளிலும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்தை பாதிக்கும் வகையிலும் உடைமை சேதங்களை விளைவிப்பதிலும் சீரழிவுமிக்க நடவடிக்கைகளிலும் ஈடுபடும் மாணவர்களுக்கு எதிராக பல்கலை நிர்வாகம் கடந்த காலத்தில் உறுதியாக நடவடிக்கைகளை எடுக்க தவறியமை தொடர்பில் கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூட்டத்தில் ஐந்து கோரிக்கைகள் முன்வைத்து நேற்று பல்கலைக்கழக ஆசிரியர்கள் ஓர் அடையாள வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது எனவும் இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையகத்துக்கு இருநூறு வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இன்றளவிலும் மக்களின் வாழ்க்கை முறையில் மாற்றமில்லாது அல்லலுறும் வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு மலையக தமிழர்களின் வாழ்க்கை முறை அமைந்துள்ளது. பஹத்த ஏவா எட்ட பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கண்டி ஹந்தான நாளாம்கட்டை தோட்டமே இது. அண்மையில் பெய்த கடும் மழையினால் தோட்ட குடியிருப்புகளில் உள்ள சுவர்களில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் முப்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் நூறு பேர் அச்சத்துக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்த பகுதி மண் சரிவு அபாயமிக்கதென அறிவிக்கப்பட்ட போதிலும் இன்று வரை அதே குடியிருப்புகளில் வாழ வேண்டிய நிர்பந்தத்தை இவர்கள் எதிர்நோக்கியுள்ளனர். எதிர்காலத்தில் மண் சரிவு அனர்த்தங்கள் இடம்பெறுவதனை தவிர்க்க உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தோட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர்.
அந்தான நாலாங்கட்டியில தான் வசிக்கிறோம். இந்த லயங்கள் இப்படி உடஞ்சி போயிருக்கு. வீடெல்லாம் செவுரா எல்லாம் மழை காலத்தில் ஸ்கூலில் போய் இருக்க சொல்கிறாங்க. மற்றபடி சந்தை கேட்குற நேரம் மட்டும் வாராங்க. மற்றபடி இங்கே வந்து ஒன்றுமே கேட்குறாங்களும் இல்லை, எங்களை பார்க்குறாங்களும் இல்லை. நாங்கள் இந்த சின்ன சிறுசுகளை வச்சுக்கிட்டு சரியான கஷ்டப்படுறோம். மழை நேரத்துக்களை வீடு வாசல்லாம் ஒழுகு இருக்கிறது கூட எங்களுக்கு இடம் இல்லாமல் இருக்குது.
ஒவ்வொரு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் வந்து ஒவ்வொரு பொய் வாக்குறுதிகளை கொடுத்து இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ ஒரு மாதத்துக்கு முதல்ல எங்களுக்கு பூமி தாளமுக்க வந்து ஏஜி ஆஃபீஸில் வந்து எங்களுக்கு திருப்பி கலாவுக்கு போக சொன்னாங்க. எங்களுக்கு போகிறதுக்கு வசதி இல்லை.
அடித்து மழை நேரத்தில் இருக்க இயலாது. அந்த இடம் கூரையெல்லாம் கலண்டு கிடக்குது. எங்களுக்கு செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. டென்மார்க்கும் அதன் தன்னாட்சி ஆதரவாளர்களான கிரீன்லாந்து, பரோயா தீவுகளுடன் இணைந்து ஆர்டிக் வலயத்தின் பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக இரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலரை செலவிட தீர்மானித்துள்ளது. குறித்த ஒப்பந்தத்தில் மூன்று புதிய ஆர்டிக் கப்பல்கள், வலுவான செயற்கைக்கோள் திறன், நீண்ட தூர டிரான்கள் ஆகியவை அடங்குகின்றன. இதனிடையே ஆர்டிக் மற்றும் வடக்கு அட்லாண்டிக் பாதுகாப்பு தொடர்பான கடுமையான சவால்கள் உள்ளதாகவும் அதனை தாம் எதிர்கொள்ள வேண்டும் எனவும் டென்மார்க்கின் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். டென்மார்க்கின் ஒரு பகுதியான கிரீன்லாந்தை கையகப்படுத்த விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பலமுறை கூறியதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வட அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பியாவுக்கான மிக குறுகிய பாதையாக கிரீன்லாந்து அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அயர்லாந்தின் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு மின்சார தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அண்மையில் ஏற்பட்ட ஈயோவின் புயலினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஐந்து நாட்களாக அயர்லாந்தின் பல பகுதிகளுக்கும் இவ்வாறு மின்சார தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை வழமை நிலைக்கு கொண்டுவர இன்னும் சில காலம் எடுக்கும் எனவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
Nearly a week since Isaias ravaged the region, thousands of New Yorkers remain left in the Tuesday afternoon.
இதனிடையே அயர்லாந்தில் எழுபதாயிரம் பேருக்கும் மேற்பட்டோருக்கு குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளது.
seventy-four thousand Con Ed customers across New York are still powerless.
ஈயோவின் புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகளை சீரமைத்தல் மாத்திரமன்றி அந்நாட்டு மக்களின் பாதுகாப்பு தொடர்பிலும் அந்நாட்டு அதிகாரிகள் மும்முரமாக செயற்பட்டு வருவதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன.
According to Con Ed, Queens remains the hardest hit region in New York City, as nearly until about nine o'clock tonight at this spot and several other spots.
இந்தியாவின் உத்தரப்பிரதேஷ் மாநிலம் பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் மகா கும்ப மேளா எனப்படும் உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழா கோலாகலமாக ஆரம்பமானது. நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்ப மேளாவில் கலந்து கொள்ள இந்தியாவில் மாத்திரமல்லாது உலகம் முழுவதும் இருந்து ஏராளமானோர் வருகை தருகின்றனர். எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த புனித நீராடும் நிகழ்ச்சியில் சுமார் நாற்பத்தைந்து கோடி பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் விண்வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட நிழற்படங்களை அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா வெளியிட்டுள்ளது. கங்கை நதி யாத்திரையாக நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா கும்ப மேளா நிகழ்ச்சி இரவில் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பார்க்கும்போது மிகவும் பிரகாசமாக இருப்பதாகவும் உலகில் அதிக அளவில் மனிதர்கள் கூடும் இந்த விழா சுட்டிக்காட்டத்தக்கது எனவும் நாசா விண்வெளி வீரர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே கோடிக்கணக்கான மக்கள் வந்து செல்லும் இந்த விழா சர்வதேச அளவிலும் தற்போது பிரபலமாகியுள்ளது. நாசாவினால் வெளியிடப்பட்ட இந்த இரண்டு நிழற்படங்களும் சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்படுகின்றன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.